புறக்கணிக்கிறாங்க அப்படி, அது துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்லி பிரதமர் சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திரும்ப திரும்ப மொழி திணிப்பில் ஒன்றிய அரசாங்கமும் பிரதமர் அவர்களும் முனைப்பு காட்டி வருகிறார்கள். இது இந்த நாட்டின் ஒற்றுமைக்கு நல்லதாக நிச்சயமாக இருக்காது என்பதை அவர்கள் நாட்டிற்கு எதிரான ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மொழியை யார் எப்பொழுது பயன்படுத்தி இருந்தாலும் தற்காலத்திலே மக்கள் எதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியம். மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தாத வகையிலே, ஒரு மொழி பேசக்கூடிய மக்களின் உணர்வுகளை உட்படுத்தாத வகையிலே அரசாங்கம் நடத்தப்பட வேண்டும் என்பதை ஒன்றிய அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மேடம், இந்த நெல் கொள்முதல் விவகாரத்துல வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி திமுக அரசை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் போராட்டம் அறிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அரசு இந்த விவகாரத்துல என்ன மாதிரியான நடவடிக்கை?
இல்லைங்க, கம ஒன்றிய அரசாங்கம் கமிட்டி அனு இன்னைக்கு வந்திருக்காங்க, சென்ட்ரல் கமிட்டி. அவங்க வந்து அவங்க கிட்ட தொடர்ந்து வந்து நான் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். பதினேழு பர்சன்ட் பர்சன்ட்ல இருந்து அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் வந்து இருபது இருபத்தி இரண்டு சதவிகிதமாக உயர்த்தி தர வேண்டும் என்று. மழை வந்த பிறகு நிச்சயமாக பாதிப்பு இருக்கு. அதனால விவசாயிகளின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவங்க அந்த ஈரப்பதத்தை அதிகப்படுத்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கப்பட்டிருக்கிறது. அதை அவர்கள் நிச்சயமாக செயல்படுத்த வேண்டும்.
தமிழக முதல்வர் வந்து திரைப்பட விமர்சகராக மாறிவிட்டார், மக்கள் பிரச்சனை பார்க்கல அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டாக சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்கள் பிரச்சனைகளை பார்க்காமல் வந்து இவ்வளவு ஒரு நல்ல ஆட்சியை யாரும் நடத்த முடியாது. ஒரு திரைப்படத்தை பார்ப்பதனாலேயே வந்து மக்களை பற்றி கவலை இல்லை. ஆஹ் ஏன்னா மக்களுடைய கவலைகளை அவர்களுடைய வாழ்க்கையை வந்து வெளிப்படுத்துவதுதான் திரைப்படங்கள். சில திரைப்படங்களாவது, எல்லா படங்களும் இல்லைன்னா கூட. அதனால அதையும் பார்க்கக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கக்கூடியவர்கள், கலைஞர்களையும் ஊக்குவிக்கக்கூடிய ஒருவர் தான் முதலமைச்சர். அதே நேரத்திலே மக்களுடைய பிரச்சனைகளை, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடோடி சென்று நேரடியாக மக்களுக்கு ஆறுதல் ஆறுதல் சொல்லக்கூடிய, அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய முதலமைச்சராகத்தான் அவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். தேர் நாலு வருஷம் வந்து எங்கேயாவது லீவ்ல போயிட்டு இப்ப திடீர்னு வந்து பார்த்தா அவர் இத்தனை ஆண்டு கால முதலமைச்சர் உழைப்பு அவருக்கு தெரியாது.
பெரிய பெரிய துயரம் நடைபெற்ற அந்த கரூர் பகுதிக்கு வந்து விஜய் வராரு.
கரூர்ல
அவருக்கு மீண்டும் இந்த பிரச்சனை வர.